ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு தேவி உபாசகர் ஒரு முறை செல்வந்தர் ஒருவரிடம் பணம் கடன் வாங்கி குறிப்பிட்ட காலத்தில் திருப்பி தருவதாக பத்திரம் எழுதி கையொப்பம் இட்டிருந்தார். ஆனால் அவரால் குறித்த காலத்தில் கடனை திருப்பி தர இயலவில்லை. ஒரு நாள் அவர் பூஜை அறையில் அம்பிகையை தியானித்தவாறு பூஜையில் ஆழ்ந்திருந்த கணம் கடன் கொடுத்த அந்த செல்வந்தர் அவர் வீட்டு வாசலில் வந்து அவர் பெயரை சொல்லி அழைக்க அந்த தேவி உபாசகர் வெளியே வராததால் கோபம் கொண்ட செல்வந்தர் அவரை வாயில் வந்தபடி திட்டி கூச்சல் போட ஆரம்பித்தார். அப்போது உள்ளிருந்து அந்த தேவி உபாசகரின் மனைவி வெளியே வந்து, உங்களுக்கு பணம் தானே வேண்டும், கூச்சல் போடாதீர்கள், அரை நொடியில் பணத்துடன் வருகிறேன் மிடுக்காக சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து விரைந்தவள் சொல்லி வைத்தாற்போல் அரை நொடியில் வந்தாள். ஒரு சிறு பை சகிதம். பின் புன்னகையுடன் அந்த பையை அவரிடம் நீட்டியவாறே, இதோ பாருங்கள், இந்த பையில் நீங்கள் கடனாக கொடுத்த பணமும் அதற்குண்டான வட்டியும் உள்ளன. பூஜை முடிந்ததும் நீங்கள் அவர் கையினால் பிரசாதம் பெற்றுக்கொண்டு பின் இந்த பத்திரத்தை அவரிடமே கொடுத்து விடுங்கள். புன்னகை மாறாத முகத்துடன் சொல்லிவிட்டு அந்த அம்மாள் உள்ளே செல்ல செல்வந்தரும் பை பத்திரம் சகிதம் வீட்டு திண்ணையிலேயே அமர்ந்து கொண்டார். சற்றைக்கெல்லாம் பிரசாத தட்டுடன் வெளியே வந்த அந்த தேவி உபாசகர் அங்கே அமர்ந்திருந்த செல்வந்தரை கண்டு வியப்பு மேலிட, அடடே, உங்களை கவனிக்கவில்லை, மன்னியுங்கள், பிரசாதத்தட்டை நீட்டியவாறு மெல்லிய குரலில் பேசியவரை பேசவிடவில்லை அந்த செல்வந்தர். முதலில் இந்த பத்திரத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அவரின் வார்த்தைகளை கேட்டு தேவி உபாசகருக்கு எதுவும் புரியவில்லை. ஆச்சரியம். நான் இன்னும் உங்கள் கடனை அடைக்கவில்லையே பரிதாபமாக கூறியவரை புன்னகையுடன் ஏறிட்டார் செல்வந்தர். உங்கள் மனைவி சற்று முன்பு வந்து மொத்த கடனையும் அடைத்துவிட்டு பத்திரத்தையும் உங்களிடம் கொடுக்க சொன்னார். ஆச்சரியத்தில் ஆழ்ந்த தேவி உபாசகர் பின் மனைவியை அழைத்து, நீ அவரது கடனை அடைத்ததாக கூறுகிறாரே, உண்மையா என்று வினாவ அம்மையாரோ திகைப்புடன், ஐயோ, நான் பூஜை அறையில் உங்களுடன் தானே இருந்தேன், இது எப்படி சாத்தியம் என்று அரற்றிய அக்கணம் பூஜை அறையிலிருந்து ஒரு அசரீரி, நான் தான் பணம் கொடுத்தேன் குரல் கேட்டு பூஜை அறைக்கு அனைவரும் விரைய அங்கே அம்பிகையின் உருவத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது சகலமும் புரிந்து போயிற்று அந்த தேவி உபாசகருக்கு. கடனை அடைக்க தன் மனைவி உருவில் வந்து சாட்சாத் அம்பிகையே என்று உணர்ந்த அவரின் கண்களில் இப்பொழுது தாரை தாரையாய் கண்ணீர். அருகே திக் பிரமையுடன் அவரது மனைவி.
உங்கள் மேன்மை தெரியாமல் தவறாக பேசிவிட்டேன், மன்னியுங்கள். கண்கள் பனிக்க செல்வந்தர் அவரின் காலில் விழுந்தார். அந்த தேவி உபாசகர் வேறு யாருமில்லை, லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதிய பாஸ்கரராயர் தான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.